Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்து நம்மளுடைய அத்தியாயம் நம்மளுடைய சேனல் அடியெடுத்து வைத்தது VJ சித்ரா அவர்களால் தான். VJ சித்ரா இறந்து ஐந்து வருடங்கள் கலந்து இதே டிசம்பர் மாதத்துல ஒன்பதாம் தேதி அவங்க காலமாகறாங்க. அவங்களுடைய நினைவு இன்று வரை நம்ம சேனல்ல பயணிச்சுட்டு தான் இருக்கு. குறிப்பிட்ட காரணங்களுக்காகவும் குறிப்பிட்ட விஷயங்களுக்காகவும் அந்த ஒன்பதாம் தேதி நினைவு நாளன்று நம்ம அவங்களுடைய நினைவை போஸ்ட் பண்ண முடியலைனாலும் இன்று அவங்களுடைய நினைவை நம்ம போஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அவங்களுடைய நினைவு இன்று என்று வென்று வாழணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நம்ம பேசித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் எதையும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் பயணிக்கும் ஒரு அற்புதமான பெண்மணி தான் VJ சித்ரா. அவங்களுடைய அந்த இறப்பு கண்டிப்பாக அவங்களுடைய ரசிகர்களாலும் அவங்களுடைய நண்பர்களாலும் அவங்க குடும்பத்தாராலும் ஏற்றுக்கொள்ள முடியலனாலும் இன்று வரை அவங்களுடைய நினைவுடன் பயணிக்கும் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்னடா ஓப்பன் பிளேஸ்ல இருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நாம ஒரே ரூமுக்குள்ள வீடியோ போட்டு போட்டு அழுத்து போச்சு. நம்ம வந்து இப்படி ஒரு ஓப்பன் பிளேஸ்ல நம்ம ஒரு ஆத்மாவை அழைத்து என்ன சொல்ல ஆசைப்படுறாங்க, என்ன விஷயம் இங்க பகிர்ந்துக்க ஆசைப்படுறாங்கன்னு பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை. அதற்கான செட்டப்லாம் செஞ்சு இன்னைக்கு அந்த ஒரு வீடியோவை உங்களுக்காக நான் போஸ்ட் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு VJ சித்ரா அவர்களுடைய நினைவை, அவங்களுடைய நினைவு நாள்ல அவங்க என்ன சொல்ல ஆசைப்படுறாங்க, அவங்க இறந்த இந்த மாதத்துல அவங்க என்னென்ன விஷயங்கள் பேச ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத தெளிவா கேட்கலாம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம் VJ சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் VJ சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? VJ சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு VJ சித்ரா? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இந்த டிசம்பர் மாதம் ஐந்து வருடங்கள் க- இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய இறப்பு நடந்து ஐந்து வருடங்கள் கடந்து பயணிச்சிட்டு இருக்கு. நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த தருணத்துல? இந்த தருணத்துல மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்கள் தந்தை அவர்களுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? இந்த தருணத்தில் உங்களுடைய நினைவு நாளில் உங்கள் தந்தை அவர்களுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் VJ சித்ரா. இந்த தருணத்துல நீங்க பேச ஆசைப்படுற விஷயம் என்ன? இந்த தருணத்துல பேச ஆசைப்படுற விஷயம் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் VJ சித்ரா உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. இந்த தருணத்துல நீங்க சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்களுடைய குரல். நீங்க இந்த தருணத்துல முக்கியமான விஷயம், அதாவது உங்களுடைய ஆத்ம நிலையை பற்றியும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றியும் மக்களிடம் இந்த நாளில் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் VJ சித்ரா. எந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் அறிமுகப்படுத்திய கந்தவர் சித்தர் ஐயாவை நீங்கள் அறிமுகப்படுத்திய கந்தவர் சித்தர் ஐயா அவர்களே மக்களிடம் சென்றடைய நான் உதவி புரிஞ்சேன். மக்களிடம் அவரை சென்றடைய நான் சில விஷயங்கள் செஞ்சேன். கண்டிப்பாக சில பேருக்கு அவர் சென்றடைஞ்சிருக்காரு, நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்காரு. அந்த கந்தவர் ஐயாவை பற்றி நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த கந்தவர் ஐயாவை பற்றி பேசணும்னா எந்த மாதிரி விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்படுறீங்க VJ சித்ரா? அவரை பற்றி இன்னும் என்ன விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? அவரை அறிமுகப்படுத்திய நீங்கள் தான் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லணும், அவரை பற்றி பேசணும், அவரை பற்றி என்ன விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறீங்க? இதுவரை கந்தவர் அப்படிங்கிற ஒருத்தர் நமக்கு யாருக்குமே தெரியாம இருந்த பட்சத்துல நீங்க அறிமுகப்படுத்திய அந்த கந்தவர் சித்தர் ஐயா இன்று உலக மக்களுக்கு தெரியுறாங்க அப்படின்னா அந்த சித்தருக்கு என்ன சொல்ல ஆசை? கந்தவர் சித்தர் அவர்களை அறிமுகப்படுத்தி மக்கள் நலனுக்காக வாழக்கூடிய அனைவருமே கடவுள்தான். மக்களுக்காக வாழக்கூடிய அனைவரும் கடவுள் கடவுள்தான். அப்படி மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைத்த புனித ஆத்மா நீங்க. நீங்க மக்களுக்காக கந்தவர் சித்தரை அறிமுகம் செய்ய காரணம் என்ன? கந்தவர் சித்தர் அவர்களுடைய மகிமை பற்றி சில வரிகள் மக்களுக்காக சொல்ல முடியுமா? VJ சித்ரா அவர்கள் கந்தவர் சித்தர் அவர்களை பற்றி மக்களுக்காக என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மீண்டும் ஒரு முறை. காத்து கொண்டிருக்கிறோம் VJ சித்ரா உங்களுடைய பதிலுக்காக. கந்தவர் ஐயா பற்றி ஒரு சில வரிகள் மக்களுக்காக. சித்ராவின் குரல் ஒலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். நாம இறந்ததுக்கு அப்புறம் வாழும் நாட்கள்ல அன்னதானம் செய்திருப்போம். அந்த அன்னதானத்திற்கான பலன் என்ன? அன்னதானம் செய்த மனிதர்களுடைய ஆத்மாவிற்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன? பலன் என்ன? அன்னதானத்தால் ஏற்படும் பலன் என்ன? மக்களுக்கு அன்னதானம் செய்வதால் ஆத்மாவிற்கு பலனுண்டா? இறந்ததற்கப்புறம் ஆத்மாவிற்கு பலனுண்டா?
உடல் தானம் நிறைய பேர் செய்கிறாங்க, அதனுடைய பலன் என்ன? உடல் தானம் செய்த ஆத்மாக்களுடைய பலன் என்ன? VJ சித்ரா அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உடல் தானம் செய்த ஆத்மாக்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? உடல் தானம் செய்த ஆத்மாக்களுடைய பலன் என்னவாக இருக்கும் VJ சித்ரா? கந்தவரை வழிபடும் முறைகளை நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. நிறைய ஆத்மாக்கள் கந்தவர் முறை வழிபாட்டை சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் கந்தவரை அறிமுகப்படுத்திய ஒரு முக்கியமான நபர், முக்கியமான புனித ஆத்மா. கண்டிப்பாக கந்தவருடைய தரிசனம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். உங்களுக்கு கந்தவர் ஐயா அவர்களுடைய தரிசனம் கிடைத்ததா? உங்களுக்கு கந்தவர் ஐயாவுடைய பரிபூர்ணமான அருள் கிடைத்ததா? இதுவரை நாலு செவுத்துக்குள்ளே தான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஓப்பன் பிளேஸில் வெட்ட வெளியில் உங்ககிட்ட பேசுகிறேன். அதற்குண்டான விஷயம் நல்லதா கெட்டதா, இந்த விஷயம் வந்து ஆரோக்கியமான Thank you so much Chitra. உங்கள் நினைவில் இருக்கும் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய நினைவு வாழும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு இல்லை என்றுமே நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க, என்னைக்கும் வாழ்ந்துட்டு இருப்பீங்க.
வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இந்த டிசம்பர் மாசத்துல சித்ராவுடைய நினைவு எங்களை விட்டு போகாது. டிசம்பர் வந்தால் சித்ராவுடைய நினைவு வரும், மே மாதம் வந்தாலும் சித்ராவுடைய நினைவு வரும். அந்த நினைவு நாளும் பிறந்த நாள் நினைவு நாளும் பிறந்த நாளுக்கும் இடைப்பட்ட காலங்களிலும் சித்ரா வாழ்கிற இடம் kathir vlogs YouTube channel. எங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல, இப்போ நிறைய பேர் கடன் பிரச்சனையால் அவதிப்படுறாங்க, குடும்ப பிரச்சனையால் அவதிப்படுறாங்க, நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளாகிறாங்க, நிறைய விஷயங்களுக்கு பாதிப்புக்குள்ளாகிறாங்க. இதனால் தவறான முடிவும் பல பேர் எடுக்கிறாங்க. இது வந்து ஆத்ம உலகத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா? இந்த கஷ்டங்கள் வருவதற்கு காரணம் என்ன? இந்த கஷ்டங்கள் இந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே, அதாவது மனிதனுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வான ஒரு விஷயம் அப்படின்னா, தீர்வான இடம் அப்படின்னா, தீர்வான ஒரு வழிமுறை அப்படின்னா எதை சொல்வீங்க? எந்த இடத்துல இதுக்கான தீர்வுகள் கிடைக்கும் vj சித்ரா? எந்த இடத்துல இந்த பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் தீர்வு கிடைக்கும்? எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த பிரச்சனை எல்லாத்திற்கும் தீர்வு? இந்த பிரச்சனைகளுக்கு சாந்தி, அதாவது வந்து சாந்தி அடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாராலும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதாவது வந்து எல்லா ஆத்மாக்களும் சாந்தி அடையணும், நம்ம குடும்பத்துடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையணும், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆத்மாக்கள் சாந்தி அடையணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். அந்த சாந்தி அடையதலுடைய அந்த சாந்தி தெய்வம் உண்மையிலேயே எங்கே இருக்கு? அந்த சாந்தி தெய்வத்தை எங்க வழிபடுறது? அந்த சாந்தி தெய்வத்திற்கான ஆலயம் எங்கே இருக்கு? சாந்தி தெய்வம் எந்த வடிவில் இருக்காங்க? நீங்க சொல்லக்கூடிய ஆலயத்துல சாந்தி தெய்வம் எந்த வடிவில் இருக்காங்க?
நீங்கள் சொல்லக்கூடிய ஆலயத்தில் சாந்தி தெய்வம் எந்த உருவத்தில் எப்படி காட்சி அளிக்கிறாங்க, அவங்கள எப்படி தரிசிக்கிறது, அவங்கள தரிசிக்கக்கூடிய வழிமுறைகள் ஏதாவது இருக்கா VJ சித்ரா? அவங்களை ஸ்பெசிஃபிக்காக தரிசிப்பதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா? Thank you, thank you so much, thank you, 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 thank you. உங்களுடைய இந்த ஒரு பதில் கண்டிப்பாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய நிறைய பிரச்சனைகள், நிறைய மன அழுத்தங்களில் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நல்லது நடக்க இறைவனை வேண்டிப்போம். எல்லாருக்கும் நல்லது நடக்க இறைவன் துணை இருப்பான்னு சொல்லி இந்த நிகழ்வை இதோடு முடிச்சுக்கலாம். மீண்டும் உங்களுடன் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். இன்று முதல் பழையபடி நம்மளுடைய பயணத்தை தொடர்வோம். நம்மளுடைய சேனலை புதுமை சேனலாக மாற்றுவோம். இனிமேட்டு நிறைய வீடியோஸ் வந்து இப்படி ஓப்பன் பிளேஸில் போடுறதுக்காக போடுறதுக்காக ட்ரை பண்ணுவோம். நல்ல விஷயங்களே நடக்கும், நல்லதே நல்லதே நடக்கும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த நிகழ்வை முடிச்சுப்போம். VJ சித்ரா விடைத்தாருங்கள் விடைபெறுகிறோம். VJ சித்ரா விடைத்தாருங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, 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 நன்றி. பல கேள்விகளுடன் பல கேள்விகளுடன் அடுத்த வீடியோ ஏவிஎம் சரவணன் ஐயா அவர்களுடைய வீடியோக்காக காத்திருங்க. அடுத்த வீடியோ அவரையுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம்.